விலையுயர்ந்த சிகரெட்டில் வந்து ரோஸ்டட் டொபாக்கோன்னு போடுவாங்க. அதாவது புகையிலையை வந்து நல்லா பதப்படுத்தி இது பண்ணி கான்சென்ட்ரேட் பண்ணி த நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி கொடுப்பாங்க. அதனால தான் அதுங்களுக்கு விலை ஜாஸ்தி. சார்மினாரில் என்னென்னா புகையிலையை அப்படியே எடுத்து அப்படியே நசுக்கி அப்படியே போட்டு கொடுத்துருவாங்க. பரம்பரையில் வரக்கூடிய வியாதி, அதில் க ப்ரூஃப் இருக்குது,
shivrajkumar உக்கு வந்திருக்குன்னா அவங்க ஃபேமிலியில் இதுக்கு ஓகே.
ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கும். அது அதுதான் மெயினாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அவ இங்கே இருக்கவங்க நிறைய பேர்த்துக்கு தெரியும் அவங்கள. நான் அவங்களுக்கு சொல்லி அதை அந்த இந்த எக்ஸசைஸை முதல்ல நிறுத்த சொல்லுங்க. விதவிதமான எக்ஸசைஸ், அதில் தான் அவர் இறந்தார். எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நான் ஹார்ட் அட்டாக் வந்து அதீதமான எக்ஸசைஸ் பண்ணது. அதனால தான் நான் நாற்பது வயசுக்கு நெருங்கிட்டீங்கன்னாவே நடக்கிறத தவிர எந்த பயங்கரமான எக்ஸசைஸ் எதுவுமே பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு புதுசாக உருவாகிற செல்கள் உருவாகிக்கிட்டே இருக்கிறதும், அதாவது காலாவதியான செல்கள் வந்து உடம்பை விட்டு வெளியே காலாவதி ஆகாமல் தொடர்ந்து நீடிக்கிறதும் இருந்ததுன்னா அது கேன்சராக மாறும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம எதேதோ முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருக்கிறோம்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj சார் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? கன்னட நடிகர் shivrajkumar அவர்களுக்கு cancer இருப்பதா வந்து தகவல் வந்திருக்கு. ஒரு நடிகருக்கு cancer வர்றது அப்படிங்கிறது வந்து என்ன காரணத்தினால இருக்கும்? இதை கேட்பதற்கு என்ன காரணம்னா, ஏன்னா நடிகர் அப்படிங்கிறவங்களுடைய வாழ்க்கை வந்து சராசரி மனிதரை விட்டு கொஞ்சம் அப்பாற்பட்ட வாழ்க்கை. அந்த cancer ஒரு நடிகருக்கு வருவதை எப்படி பார்க்கறது?
cancer யாருக்கு வேணாலும் வரும். அதுக்கு வந்து நல்லவன் கெட்டவன் வளர்ந்தவன் சின்னவன் அது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கோடீஸ்வரன் பிச்சைக்காரன் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நோய்களை பொறுத்தவரை மனிதர்கள் அவ்வளோதான். அது மனிதன் மிருகம் எல்லாத்துக்குமே வரக்கூடியது. அங்கே வந்து உங்களுடைய செல்வாக்கு, நீங்கள் பெரிய ஆள், அது இதெல்லாம் பத்திரிக்கை செல்வாக்கு, இந்த பண செல்வாக்கு இதெல்லாம் கிடையாது. அதுக்கு வரும். தாங்குகிற சக்தி இருக்கவங்க அதிகமாக வாழ்வாங்க, தாங்குகிற சக்தி இல்லாத செத்து போயிடுவாங்க, அவ்வளோதான்.
ஓகே.
அதனால் கேன்சருக்கான காரணம் இது வரலும் நமக்கு தெரியாது. ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அதாவது நம்ம உடம்புல வந்து தினசரி புதிய செல்கள் உருவாகுது, பழைய செல்கள் அழிஞ்சு போகுது. அந்த அழிஞ்சு போகிற அந்த பழைய செல்களை வந்து வெளியேற்றிடுது. தினசரி ஒரு நூறு செல்லு புதுசாக உண்டாகும், நூறு செல்லு செத்து போகும். அந்த செத்து போகிற செல்கள் எத்தனை நூறு செல்லு செத்து போச்சுன்னா அந்த நூறு செல்லுக்கு புதுசாக புது செல் வந்து அந்த செத்து போன செல்லை வந்து ப இது பண்ணி ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு அந்த அந்த செத்து போன செல்கள்லாம் வெளியே போயிடும். இதில் என்ன ஆகுதுன்னா அதுக்கு வந்து நிறைய ட்ரிகர் இது மெக்கானிசம் அது இது நிறைய இருக்குது. எந்த இடத்துல மிஸ்டேக் ஆகுதுன்னு தெரியறதில்ல. நூறு செல்லு சாகாமல் அப்படியே இருக்குது பழைய செல்லு, புது செல்லு ஃபார்ம் ஆகிடுது.
டெய்லி அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு அந்த இந்த குறிப்பிட்ட செல்லு சாகணும்னு வச்சுக்கோங்க, அந்த செல்லு சாகாமல் இருந்துடுது. ஏன் அது சாகாமல் இருக்குதுங்கிறது நமக்கு காரணம் தெரியல. அதே சமயத்தில் புதுசாக செல் ஃபார்ம் பண்ணி அந்த இடம் செத்து போயிருக்குன்னு நினச்சிக்கிட்டு அனுப்புறதை அனுப்பிச்சுடுது. அது என்ன ஆகுதுன்னா பழைய செல்லில் இருக்குது, புது செல்லில் இருக்குது, அதுதான் புற்றுநோயாக மாறுது. தமிழில் அருமையான பேர் புற்றுநோய்ங்கிறது வந்து ஒரு இத்தினூண்டு மண்ணை ஆரம்பிக்கும், அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டே போய் மலை வரும், மலை மாதிரி ஆகிடும், வளர்ந்துக்கிட்டே போகும். அதனால தான் அதுக்கு புற்றுநோயின்னு வச்சாங்க பேர்.
ஓகே.
இங்கிலீஷில் cancer, அதாவது நண்டு. நண்டுனாக்கா எல்லா பக்கமும் உடம்பு ஒரு இடத்துல இருக்குது, கால் அதனுடைய கொடுக்கு கிடுக்கெல்லாம் எல்லா இடத்துலையும் போகும் இல்லையா, அதுதான். அது மாதிரி அந்த நோய் ஒரு இடத்துல ஆரம்பிக்கும், எல்லா இடத்துக்கும் பரவுங்கிறத அவங்க அந்த பேர் வச்சாங்க. இந்த மாதிரி ஒரு புதுசாக உருவாகிற செல்கள் உருவாகிக்கிட்டே இருக்கிறதும், அதாவது காலாவதியான இப்போ செல்கள் வந்து உடம்பை விட்டு வெளியே காலாவதி ஆகாமல் தொடர்ந்து நீடிக்கிறதும் இருந்ததுன்னா அது கேன்சராக மாறுது. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம எதேதோ முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். பல இன்றைக்கி இருக்கிற பல புது கண்டுபிடிப்புகள்லாம் இருக்குது. சைபர் நைஃப் அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்குது. ஜப்பான்காரர்கள் கீட்ரூடான்னு ஒரு மரு மருந்து ஒரு ம மருந்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து நல்ல பலன்களை தர்றதாக சொல்கிறாங்க. எல்லா கேன்சருக்கும் ஒரே மருந்தை கொடுக்க முடியாது,
ம்.
ஒவ்வொரு கேன்சருக்கும் ஒவ்வொரு மாதிரி. அதனால் இந்த க க இதயத்தில் இதை இதயங்கிற ஒரு நுரையீரலில் வர்ற cancer கொடுக்குற மருந்தை வந்து வயிற்றில் வர்ற கேன்சருக்கு நம்ம பயன்படுத்த முடியாது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கொஞ்சம் மாறுதல்கள், வேரியேஷன் அது இது இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கப்போ சைபர் நைஃப் வந்து என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, மூளையில் வரக்கூடிய புற்றுநோயை வந்து அது மிக பிரமாதமாக கட்டுப்படுத்துதுங்கிறாங்க. அவ அதை ப பரிச்சார்த்தமான முறையில் பெரிய வெற்றி கண்டு இருக்கிறாங்க வெற்றி கண்டிருக்காங்க. ஆனால் இந்தியாவில் அந்த சைபர் நைஃப் அந்த எந்திரம் வந்து இருக்குது இங்கே. ம மயோட் ஹாஸ்பிட்டல், அப்பல்லோ ஹாஸ்பிட்டல், தமிழ்நாட்டே மூணு இடத்துல இருக்குது. மற்றபடி ஒரு மொத்தமாக ஒரு ஆறு இடத்துல இருக்குது. விலை வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா, அது நலத்துறைக்கு எவ்வளோ பட்ஜெட், எவ்வளோ பணம் செலவு பண்ணுறீங்களோ அவ்வளோ பணமும் இந்த மிஷினுக்கே கொடுக்கணும். நீங்கள் நலத்துறைக்குன்னு ஒரு ஆயிரம் கோடி செலவு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆயிரம் கோடியை கொடுத்தா அந்த மிஷினை வாங்க முடியும்.
ம்.
கட்டுப்படி ஆகுமாங்கிறது ஒரு கேள்வி. அப்படி ஒரு மிஷினை வாங்கி வச்சோம்னா அதுக்கு அவங்க கேட்குற காசை கொடுத்து வைத்தியம் பண்ணிக்கிறதுக்கு யார் இருக்காங்கிறது தான் கேள்வி. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அந்த மாதிரி டியூ அந்த மாதிரி மிஷினையெல்லாம் பயன்படுத்தணும்னா, அந்த வைத்தியத்தை பயன்படுத்தணும்னா அம்பானி, அதானி, மோடி போன்ற கோடீஸ்வரர்கள் தான் அதெல்லாம் பயன்படுத்துவோம். நீங்கள் நான் அதை யோசிக்க முடியாது.
ஓகே. சார், இப்போது ஒரு நடிகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த போதைப் பொருட்கள் இந்த மாதிரியான யூஸ் பண்ணுற பழக்க வழக்கங்களும் இருக்கும். ஸோ அதனால கூட அந்த cancer நோய் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா சாதாரண நம்ம சராசரி மனுஷன் யூஸ் பண்ணுற போதைப் பொருள்லேருந்து ஒரு நடிகர், ஒரு செல்வந்தர் யூஸ் பண்ணுற போதைப் பொருள் அப்படிங்கிறது கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கும். அது மூலியமாகவும் ஏதாவது
போதைப் பொருள் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. எல்லா போதைப் பொருளும் ஒன்றே தான் பண்ணும்.
ம்.
ஏழை ஏழை வாங்குகிற போதைப் பொருள் தான் இன்னும் சொல்லப்போனால் அதிகமான கெடுதலை உண்டாக்கும். பணக்காரன் இப்போ ஒரு சின்ன ஒரு இதை சொல்கிறேன் கேளுங்க. அந்த காலத்தில் சார்மினார்னு ஒரு சிகரெட் வரும்.
ஆ.
விலை குறைவான சிகரெட் அதுதான்.
ம்.
நாங்கள் ஹாஸ்டலில் படிக்கும்போது எங்களுக்கு மாதம் ஆரம்பத்தில் பிளேயர்ஸ் பில்ஸ் அது கோல்ட் ஃப்ளாக் அந்த மாதிரி அப்படி அப்படியே பிச்சுக்கிட்டு போவோம். பிளேயர்ஸ் பாக்கெட் தான் கையில் இருக்கும். பத்தாவது நாள் கையில் காசு குறைஞ்சிரும், நிலைமை மோசம் ஆகிக்கிட்டே போகும்.
ம்.
இருபத்த இருபதாவது இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா சார்மினார் போய் நின்றுடுவோம். ஏன்னா அது வந்து ஒரு பாக்கெட்டு ஒரு ஐம்பது காசு அறுபது காசில் கிடைக்கும், பத்து சிகரெட்டு.
அப்போ
அப்போ அன்னைக்கு அன்னைக்கு அது கிடைக்கும். அதை வாங்குற நிலைமைக்கு போவோம். அது என்னன்னா மற்ற ஒரு விலையுயர்ந்த சிகரெட்டில் வந்து ரோஸ்டட் டொபாக்கோன்னு போடுவாங்க. அதாவது புகையிலையை வந்து நல்லா பதப்படுத்தி இது பண்ணி கான்சன்ட்ரேட் பண்ணி த நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி கொடுப்பாங்க. அதனால தான் அதுங்களுக்கு விலை ஜாஸ்தி. சார்மினாரில் என்னென்னா புகையிலையை அப்படியே எடுத்து அப்படியே ப நசுக்கி அப்படியே போட்டு கொடுத்துருவாங்க. அதில் என்ன ஆகுதுன்னா புகையிலையினுடைய நச்சுத்தன்மை வந்து சார்மினார் சிகரெட்டில் குறைச்சல். இவங்க ரோஸ்ட் பண்ணி கான்சன்ட்ரேட் பண்ணிடுறாங்க. நிக்கோட்டின் வந்து அதிகப்படியான அடர்த்தியான நிக்கோட்டின் வந்து காஸ்ட்லி சிகரெட்டில் கிடையாது. அதனால் cancer வர்றதுக்கான வாய்ப்புகள் காஸ்ட்லி சிகரெட்டில் தான் அதிகம். ஆக பணக்காரன் வந்து சிகரெட் குடிக்கிறான்னா அவன் காஸ்ட்லி சிகரெட் குடிக்கிறவனுக்கு தான் வாய்ப்புகள் மிக அதிகம். அதே மாதிரி தான் பீடியில் வந்து நிக்கோட்டின் கொஞ்சம் குறைச்சல். ஏன்னா அப்படியே புகையிலையை மடித்து சுருட்டி கொடுத்துட்றாங்க. அதில் வந்து இலையினுடைய மற்ற பொருள்களும் சேர்ந்து போ நிக்கோட்டினும் சேர்ந்து வருது. ஆனால் அதனுடைய நச்சுத்தன்மை குறைச்சல். இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் நாங்களாக சொல்லி பேசிக்கிட்டது. எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி வர வேண்டிய cancer இப்போ அஞ்சு ஒரு நான் ஒரு வருஷம் கழிச்சு வரும், அவ்வளோதான் வித்தியாசம்.
ம்.
புகையிலையில் புகையிலை பயன்படுத்துகிறவங்கள நான் பார்த்துட்டேன். இந்த சிகரெட் குடிக்கிறவங்க இன்வேரியபிளாக ஒரு தொண்ணூறு பர்சன்ட்டு கேன்சருக்கு போயிட்டாங்க.
ம்.
நான் பெருசாக குடிச்சிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
இப்போ தீவிரமான சி ஸ்மோக்கர் நான்.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சார்?
அது நைன்டீன் நைன்ட்டி ஜனவரியோடு விட்டேன்.
அது என்ன சார் ஜன ரெசல்யூஷனா?
இல்லை, ரெசல்யூஷன் இல்லை, ஜான்வரி டுவெண்ட்டியத்தோ என்னமோ இருக்கும்.
ஆ.
எனக்கு கொஞ்சம் பெரிய அது அது பொது மருத்துவமனையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், டாக்டராக இருக்கேன்.
ஆ.
அப்போது நான் அப்போ எந்நேரம் பார்த்தாலும் சிகரெட் குடிச்சிட்ருப்பேன். அப்போ எனக்கு கொஞ்சம் வயிற்றுல கொஞ்சம் ஒரு வலி இருந்துகிட்டு இருந்தது. அதுக்காக வந்து அடிக்கடி சர்ஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டு அறுவை சிகிச்சை துறைக்கு போய் அவர் டாக்டர் சுப்பையா என்னுடைய ஆசிரியர், அவரை போய் கன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அவர் வந்து உனக்கு கால் பிளாடர் ஸ்டோன் இருக்குது அது இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்போது ஒரு நாள் நான் சிகரெட் குடிச்சிட்டு போயிட்டு இருந்தேன். அவர் ரூமில் இருந்து என்னை பார்த்து அவர் கூப்பிட்டார். இது வந்து நூறாவது தடவையாக சொல்கிறேன் இதை. போனேன், என்ன சார்ன்னு சிகரெட் குடிச்சிக்கிட்டு தான் அவர் கூப்பிட்டாருன்னு கீழே போட்டு போனேன். எந்நேரம் பார்த்தாலும் சிகரெட் குடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஸ்டூடெண்ட் டேஸில் அவர் எனக்கு மாணவனாக இருக்கும்போதே வாத்தியாராக இருந்தவர். அப்புறம் நான் அங்கேயே ஆசிரியராக வந்துட்டு அது வேறு விஷயம். அப்போ இருந்து பார்க்குறேன், இப்போ வந்து ஒரு நீ ப்ரொஃபஸர், ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக வந்துட்டேன், ஒரு வாத்தியாராக ஆகிட்டேன், டாக்டர் மா டாக்டராக ஆகிட்டேன், வாத்தியாராகவும் இருக்கிறேன். இப்படி ஒரு மா இருக்கிற ஒரு ஆள் இன்னியே இந்த மாதிரி சிகரெட்லாம் குடிச்சிட்டு அதை விடக்கூடாதா அப்படின்னாரு. இது ஒரு கெட்ட பழக்கம் தான் சார் இருக்குதுன்னு. அந்த ஒரு கெட்ட பழக்கத்தையும் விட்டுறேன், நல்லவனா போயிட்டுறேன் அப்படின்னாரு. இல்லை சார், இப்போ தான் ஒரு பாக்கெட் வாங்கினேன்னு. இல்லை விட்டுரு அப்படின்னாரு. அன்றைக்கி விட்டுட்டேன்.
Nineteen ninety January thirtieth அன்றைக்கி விட்டது தான். இன்றைக்கி ஒன்று கண்ணால் கூட பார்க்கல. ஏன்னா எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, நீ விட்டுட்டு உன்னால் இருக்க முடியாதுடா. நாங்கள் அப்பப்போ வரும் ஒரு டெம்டேஷன் வரும், குடிக்கலாமான்னு. இந்த ம நம்ம மனசை நம்மால் கட்டுப்படுத்த முடியலன்னா அப்புறம் என்ன, நம்ம என்ன மனுஷன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது எனக்கு. இதை கூட நம்மளால் செய்ய முடியலன்னா நம்ம எந்த எதை சாதிப்போம், நம்ம விட்றா அப்படி தொடவே இல்லை. அது
சார், இப்போது சினிமா துறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா போதைப் பொருள் எப்படியோ அதே மாதிரி தான் அந்த பாலியல் இந்த மாதிரியான விஷயங்களும். இப்போ cancer அப்படிங்கிற நோய் வந்து ஒருத்தர்ட்டேருந்து இன்னொருத்தவங்க உடலுறவு இந்த மாதிரி கொள்றதுனால கூட பரவுமா, இல்லை ரத்தத்தின் மூலியமாக மட்டும் பரவுதா?
இல்லை, உடல் உறவின் மூலமாக பரவுற வியாதி இல்லை அது.
ஆ
cancer வந்து அதில் கிடையாது. ரத்தத்தின் மூலமாக பரவுதாங்கிறதெல்லாம் கிடையாது. அது தொற்று வியாதி அல்ல, பரம்பரையில் வரக்கூடிய வியாதி.
ம்
அதில் க ப்ரூஃப் இருக்குது.
சார், இப்போ சிவராஜ்குமாருக்கு வந்திருக்குன்னா அவங்க ஃபேமிலியில் இதுக்கு ஓகே.
ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கும், ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கும். அது அதுதான் மெயினாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த cancer ஹிஸ்ட்ரி இருந்ததுனாவே நம்ம ஜாக்கிரதையாக. ரெண்டு நோய், அந்த மூணு நோய், மூணு நாலு நோய் சொல்லலாம். ரத்த கொதிப்பு, பிளட் ப்ரெஷர், இது டயபிட்டிஸ், டயபிட்டிஸ் வந்து பரம்பரையில் வர்றது. அதே மாதிரி ஹார்ட் அட்டாக், இது மாரடைப்பு, அது பரம்பரையில் வர்றது. cancer, இதெல்லாம் வந்து பரம்பரையில் வரக்கூடிய பிரச்சனைகள். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இருந்ததுன்னா மகளுக்கோ மகனுக்கோ வரும். அதான் நாங்கள் இப்போ இந்த ஹிஸ்ட்ரி பார்த்தோம்னு நாங்கள் சொல்லிவிடுவோம். அப்பாவுக்கு இருந்ததுன்னா அம்மாவுக்கு இருந்ததுன்னு கேட்போம், கேட்டோன்னு சொல்லிவிடுவோம் நாங்கள். அப்பாவுக்கு இருந்ததுன்னா மகளுக்கும், அம்மாவுக்கு இருந்ததுன்னா மகனுக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால் இந்த இப்போ கேன்சருங்கிறது வந்து பரம்பரையில் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம்.
இப்போ ராஜ்குமார் அவர்களுடைய குடும்பத்தையே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவருடைய தம்பி புனித் ராஜ்குமாருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து வந்து இறந்தார். இப்போ இவருக்கு வந்து புற்றுநோய் வந்திருக்கதா சொல்கிறாங்க. அப்போ இது எல்லாமே மரபு வழி வரக்கூடிய ஒரு நோய் அப்படிங்கிறதுனால தான் பரவுதா? ஏன்னா நீங்கள் சொன்ன நாலு விஷயத்தில்
இல்லை, அவர் புனித் ராஜ்குமார் இறந்ததுக்கு காரணம் தேவையற்ற எக்ஸசைஸ்.
அதான் நேரமின்மை.
உடலை வந்து பா திடகாத்திரமாக வச்சுக்கணும். ஜிம்முக்கு கண்டபடி போனது தாங்க அவர் மரணத்துக்கு காரணம். அவர் அவர் எக்ஸசைஸ் பண்ணுறதை காட்டினாங்க ஒரு தடவை. எனக்கு அப்போவே எனக்கு வந்தது, இந்த மாதிரி பண்ணால் அந்த ஆள் அநியாயமாக ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிடுவாங்க. அவங்க ரொம்ப வேண்டப்பட்டவங்களாம் இங்கே இருக்காங்க. உண்மையை சொல்லப்போனால் புனித் ராஜ்குமார்லாம் இங்கே தான் படித்தாங்க.
சென்னையில்.
வீடே இங்கே தான், அடுத்த ரோடு தான், இங்கே தான் குடியிருந்தாங்க இங்கே தான் குடியிருந்தாங்க. அடையாளம் தான் அவங்களாம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவ இங்கே இருக்கவங்க நிறைய பேத்துக்கு தெரியும் அவங்கள. நான் அவங்களுக்கு சொல்லி அதை அந்த இந்த எக்ஸசைஸை முதல்ல நிறுத்த சொல்லுங்கன்னு. விதவிதமான எக்ஸசைஸ், அதில் தான் அவர் இறந்தார். எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் ஹார்ட் அட்டாக் வந்து அதீதமான எக்ஸசைஸ் பண்ணது. அதனால தான் நான் நாற்பது வயசுக்கு நெருங்கிட்டீங்கன்னாவே நடக்கிறத தவிர எந்த பயங்கரமான எக்ஸசைஸ் எதுவுமே பண்ணக்கூடாது. நாற்பது வயசு ஆனதுக்கு பிறகு சாதாரணமான ஒரு நடை இது மாதிரி தான் இருக்கணுமே ஒழிய ஒரு தீவிரமான ம பயிற்சி ஜிம்முக்கு போகிற வேலையெல்லாம் நிறுத்திடணும். நாற்பது வயசு வரல நீங்கள் அதெல்லாம் பண்ணுங்க, அதோட சரி. ஜிம்முக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு மருத்துவ ஆலோசனையை வாங்கிக்கிறது எப்போயுமே நல்லது. யோகாவுக்கும் அது தான், மருத்துவ ஆலோசனை நீங்கள் வாங்கிக்கணும். வாங்கி அதை நாங்கள் மருத்துவக் கல்லூரியில் நாங்கள் சில ப பல சமயங்களில் வந்து யோகாக்காரர்களை இது இது பண்ணும்போது நாங்கள் மருத்துவ ஆலோசனை கேட்டு போவாங்க. கேட்டுட்டு அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா இந்த ஆசனத்தை செய்யலாங்கிறத கூட நாங்கள் அட்வைஸ் பண்ணுவோம்.
ஓகே.
ஆனால் சிவியர் எக்ஸசைஸுங்கிறதே நீங்கள் வந்து ஹார்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய லோடு, ஓவர் லோடு, அதிகப்படியான அழுத்தத்தை கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஹார்ட் நின்று போயிடுது, அவ்வளோதான்.
ம்.
அதெல்லாம் உடம்பு வந்து ஓவராக இது தொந்தரவு பண்ணிங்கன்னா அது அது மாதிரி cancer அந்த மாதிரி இல்லை, உடல் உறவின் மூலமாக வர்றது அந்த மாதிரிலாம் தொற்று நோய் அல்ல, அது பரம்பரையில் வரக்கூடிய நோய்.
ம். ஆனா இப்போ shivrajkumar மாதிரியோ punitrajkumar மாதிரியோ ராஜ்குமார் அந்த மாதிரி இல்லைல்ல.
இல்லை, புனித் புனித் ராஜ்குமாரை பற்றி கேட்டதுனால தான் அந்த விளக்கத்தை நான் சொன்னேன்.
ஆ ஓகே.
shivrajkumar அந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணதான் எனக்கு தெரியலை.
ஓகே.
இது பரம்பரையில் வந்திருக்கும்.
ஆனா ராஜ்குமார் வந்து ரொம்ப கட்டுக்கோப்பா ஒரு சரியான ஒரு உடல்நிலையில இருந்தார்ல.
கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறதுக்கு cancer வர்றதுக்கு சம்மந்தம் கிடையாதுங்க.
இல்ல இப்போ நீங்க சொன்னீங்கல்ல இந்த கே ஓவர் எக்ஸசைஸ் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சொல்ல
அதைத்தான் சொல்கிறேன். அது அது அந்த விவகாரமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ராஜ் ராஜ்குமார் ஐயா வந்து வீரப்பங்காட்டில் இருந்தபோது கூட அவர் வந்து யோகாவெல்லாம் பண்ணிகிட்டு இருந்திருக்கார். அதே எடுத்து போட்டுறாங்களே, வீரப்பதுக்கெல்லாம் வசதி பண்ணி கொடுத்தாருன்றாங்க. அந்த அளவுக்கு அவர் யோகாவெல்லாம் கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்திருக்கார். யோகாவெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருந்திருக்கார்.
அந்த வயசுக்கேற்ற யோகா.
அந்த வயசுக்கு அதை வந்து அப்படியே உட்காந்த நிலையிலேருந்து அப்படியே இது பண்ணுறது, அந்த மாதிரிலாம் சில லகுவான யோகாக்கள்லாம் அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதெல்லாம் அவர் இருந்தார். அவரோட வயசு போயிடுச்சுங்கிறது தான் காரணமே ஒழிய வயதோ வயோதிகம் காரணமாக தான் அவர் இறந்தார். அவர் ஒன்றும் நோய்வாய்ப்பட்டெல்லாம் ஒன்றும் இறக்கல, வயோதிகம் வந்தது இறந்தார்.
ம்.
இப்போ சிவராஜ்குமாருக்கு வந்து வயோதிகம் வரல. ஆனால் கேன்சருக்கு வந்து வ- வயசு கிடையாது.
சார், இந்த ஒரு காரணத்தினால தான் வருது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ரீசன் இருக்கா சார்?
சிலதெல்லாம் நம்ம சிகரெட் குடிக்கிறத சொல்கிறோம், போதைப் பொருளை சொல்கிறோம்.
ம்.
இதெல்லாம் வந்து cancer வந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன பழக்கிறது கேட்டால் சிகரெட் குடிக்கிறவங்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் வருது, வாய் புற்றுநோய் வருது. நான் பார்த்துட்டேன், என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் பார்த்து பார்த்துருக்கேன். பெண்களுக்கு வருதுங்க வாய் புற்றுநோய்.
ம்.
அவங்க நம்ம சிகரெட் குடிக்கிறாங்களா? நுரையீரல் புற்றுநோய் பெண்களுக்கு வருது.
இப்போ உணவு விஷயம் அந்த மாதிரி எதுவும் இருக்குமோ?
அதை அதெல்லாம் தெரிஞ்சதுனால அந்த கரெக்டாக சொல்லிட்டேன்னு வச்சுங்க, எனக்கு நோபல் பிரைஸ் கொடுத்துருவாங்க.
ஓகே.
இன்றைக்கி ஒரு காரணம் தெரியாது நமக்கு, ஏன் க வருதுங்கிறது தெரியாது. கா அதுதான் சொன்னேன், பழைய செல்கள் க உடம்பை விட்டு வெளியே போய் புது செல்கள் ஃபார்ம் ஆகிறது இயற்கையாக நடக்கிற ஒரு விஷயம். பழைய செல்கள் அழியாமல் அப்படியே உயிரோடு இருக்குது, புது செல்கள் ஃபார்ம் ஆகுது, மேல் மேற்கொண்டு மேற்கொண்டு அடுக்கிறதுனால அது புற்றுநோயாக மாறுது. அது வரல தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அதுக்கு மேலே நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலை. இந்த சைபர் நைஃப் போன்ற சில உபக இதெல்லாம் லேசர் டெக்னிக்கு, அந்த இதெல்லாம் சென்சார்ஸ் வச்சு கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி அடிக்கிற இதெல்லாம் நம்ம எல்லாம் கண்டுபிடிச்சிருக்கோம். அதெல்லாம் சில முன்னேற்றங்கள், அவ்வளோதான். இன்றைக்கி பிரெயின் டியூமரை வந்து ஒரு அளவுக்கு நம்மளால் கட்டுப்படுத்த முடியுது. குணப்படுத்த முடியும்னு சொல்ல முடியாது, கட்டுப்படுத்த முடியுது.
இப்போ ஒரு புற்றுநோய் வந்த ஒரு நடிகர் அந்த ஒரு நோயோட அடுத்தடுத்த நாட்களில் படப்பிடிப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கலந்துக்கிட்டு நடிக்க முடியுமா
எவ்வளோ நாளைக்கு அவருடைய ஹெல்த் வந்து பாதிக்கப்படாமல் இருக்குதோ அது ஒன்றும் போயிட்டுருக்கலாம். கேன்சருக்கான மருந்துகளை எடுத்துக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அது எவ்வளோ நாள் இருக்க விடுன்னு தெரியாது.
சார்? இப்போ படப்பிடிப்புனா ஒரு லைட்டிங் ஹீட்டில் நிற்கிற மாதிரி இருக்கும், பல ஊருக்கு போய் அந்த புழுதி காற்று இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும்.
அதெல்லாம் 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 வந்து வரும் வரும். அதாவது அதில் வந்து ஜென்ரல் ஹெல்த்தே பாதிக்கப்படும்.
ஓகே.
cancer வரும்போது முதல் வந்து மன அழுத்தம் வந்துடும். ஐயோ நம்ம cancer வந்துருச்சேங்கிற ஒரு மன அழுத்தத்துலேயே பா பாதி உடம்பு வீணாக போயிடும். அந்த பயத்திலே பாதி உடம்பு போயிடும். மிச்சம் வந்து நோய்கள் வந்து இது பண்ணும். இதில் இந்த மாதிரியெல்லாம் வேலையெல்லாம் வாங்கினீங்கன்னாக்கா அது வந்து மரணத்தை நெருங்கி கொண்டு வரதுக்கு இது இருக்கும். சரியான முறையில் பண்ணாக்கா சமாளிச்சுக்கிட்டு போகலாம்.
ம்.
சில cancer, எல்லா கேன்சரும் அது மாதிரி இருக்கணுங்கிறதில்ல. இப்போ அவருக்கு என்ன புற்றுநோய்ங்கிறது எனக்கு தெரியாது. சில புற்றுநோய்கள்லாம் இருக்குது. அந்த புற்றுநோய்கள்லாம் உடனடியாக கொண்டு போடும். சில புற்றுநோய்களை வச்சுக்கிட்டு கா இதை குறிப்பாக சொல்லணும்னா பெண்களுக்கு வரக்கூடிய கருப்பை புற்றுநோய், மார்பக புற்றுநோயில் வச்சு அதை வச்சுக்கிட்டு நீங்கள் வருஷக்கணக்கில் இருக்கலாம், குணப்படுத்திடலாம். குணப்படுத்திடலாம்னா கட்டுப்படுத்திடலாம். நோய் இருக்கும், பாதிப்பு இல்லாமல் பல வருடங்கள் காப்பாற்றலாம், பல வருடங்கள் காப்பாற்றலாம்.
பணம் இருந்தால் இந்த ஒரு நோயை வந்து பார்த்து பயப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
அப்படி சொல்ல முடியாது. பணம் இருக்கிறதுனால உடம்பு அந்த மருந்தை தாங்கணும். கேன்சரில் இருக்கிற பிரச்சனையே என்ன, கீமோதெரப்பிங்கிற ஒரு மருத்துவத்தை நம்ம செய்கிறோம். அந்த கீமோதெரப்பியை தாங்குகிற சக்தி இருக்கணும். அப்போ தான் அந்த cancer வேலை செய்யும், அந்த மருந்து வேலை செய்யும்.
அது உடல் பலம்.
மருந்தே வந்து பல கெடுதல்களை உண்டாக்கும். அதான் தாங்குகிற சக்தி ஒன்று. ரத்தம் ஏற்றி ரத்தம் ஏற்றி தான் நாங்கள் அந்த மருந்துகள்லாம் கொடுப்போம்.
ம்.
க ரேடியோ தெரப்பி இருக்குது, கீமோதெரப்பி இருக்குது, எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து நாங்கள் கொடுக்கும்போது அதை உடம்பு தாங்கணும். அதான் பல சமயங்களில் என்ன ஆகுதுன்னாக்கா, நோயால் சே இறந்ததை விட இந்த நோய்க்கான வைத்தியம் நாங்கள் கொடுக்குற ரேடியோ தெரப்பி, கீமோதெரப்பி இது கொள்றது தான் மிக அதிகமாக இருக்குது. அதனால தான் இன்ன வரணும் நம்மளால் மனிதன் வந்து கையை பேச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்து cancer தான்.
இந்த காரணத்தினால இது வருது அப்படின்ட்டு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டீங்க.
இந்த காரணங்கள்லாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்கிறோம், வந்து ஆகணுங்கிற அவசியம் இல்லை. அதான் நான் தான் சொல்கிறேன், நுரையீரல் வந்து சிகரெட் குடிக்கணும்னு நுரையீரல் கா cancer வரும். ஆண்கள் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்களோ அதே அளவுக்கு பெண்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எந்த பெண்கள் நம்ம ஊரில் சிகரெட் குடிக்கிறாங்க?
ஓகே சார், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.